இவர் ஒரு நாடகர், எழுத்தாளர் மற்றும் நாடக நடிகர், ஒரு திரைப்பட நடிகர் Y.Gee.Mahendran அவர்களை நாங்கள் இப்பொழுது சந்தித்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கிறீங்களா ஐயா?
நல்லா இருக்கிறேங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க?
சரி, ஆம்.
அங்க நேரம் என்ன இப்போ?
இப்போ இங்க காலை ஆறு மணி. கனடா வாழ் மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க, தமிழ் மக்களுக்கு?
ஆறு மணி நல்லபடியா எழுந்து பல் தேய்ச்சி ஃப்ரெஷ்ஷா இருங்கன்னு சொல்ல போறேன்.
சரி, நீங்கள் அதாவது
ஏன்னா நாங்க வந்து தூக்கம் முடிஞ்சு மத்தியானம் தூக்கம் முடிஞ்சு எழுந்திருக்கோம். இங்க நாலரை நாலே முக்கால் மணி சென்னையில.
ஆமாம் ஆமாம் அதாவது நீங்கள் நிறைய திரைப்படங்களில் நகைச்சுவை வேடங்கள் மற்றும் நிறைய குணச்சித்திர வேடங்களில் நடித்து மக்கள் மனதில் நீங்க இடம் பிடித்தவர் என்று சொல்லலாம்.
ஆமா ஆமா,
அந்த வகையில் சொல்லுங்கள் உங்களுடைய.
மக்கள் வந்து ஞாபகம் வச்சிருந்தா அதுக்கே நன்றி உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களை மறக்க மாட்டார்கள். சரி, உங்களுடைய திரையுலக வாழ்க்கை எவ்வாறு ஆரம்பமானது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது நான் காலேஜ் படிக்கும்போது கே பாலச்சந்தர் உங்களுடைய நவகிரகம்ங்கிற படத்துல எனக்கு முதல் முதல் அறிமுகமாச்சு. நான் ஃபோர்த் இயர் இன்ஜினியரிங் படிக்கும்போது என்னுடைய முதல் பட அனுபவம் அது.
ம்
அப்போ என்ன நாடக குழுவில் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் நடிச்சு கொண்டிருந்தார். பழைய நடிகர் ஸ்ரீகாந்த் ஹீரோ இல்லையா, அவர் நடிச்சிட்டு இருந்தாரு.
ம் ம்
ஸோ அவர் என்னை கொண்டு போய் இன்னும் அவங்க இன்னொரு ப்ரொடியூசர் கலா கேந்திரா கோவிந்தராஜன் மூலமா பாலச்சந்தர் சார்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அறிமுகம்னு எனக்கு அவரை தெரியும், ஏன்னா அவரும் நாடகக்காரர் தானே.
ம்
ஆனா சினிமா நடிகை நடிப்புக்கு என்னை அறிமுகப்படுத்தி வச்சது அவங்க ரெண்டு பேர் தான்.
ம்
அதுக்கப்புறம் அவர் மோதிர கையால் கூட்டி தான் நான் முதலில் வந்தேன் நவகிரகம்ங்கிற படத்துல.
ம். சரி, இதை தவிர அதாவது நீங்கள் திரைப்படத்துறையை தவிர நீங்கள் ஒரு நாடக நடிகராக நிறைய பிரபல்யம் பெற்றிருக்கின்றீர்கள்.
நாடக நடிகர் நான் பிறந்ததுலேருந்து நாடக நடிகையில் தான் பிறந்தேன் என்று தைரியமா சொல்லலாம்.
ஆமாம், அதாவது உங்களுடைய தந்தையார் கூட ஒரு ஒரு சிறந்த ஒரு நாடக முன்னோடி ஆவார், Y.G.
ஆமா,
Parthasarathy அவர்கள்.
அவருடைய நாடக குழு தான் நாங்கள் இன்னும் நடத்திக்கிட்டோம். ஐம்பத்தி ரெண்டுல அவர் தொடங்கிய யுனைடெட் அம்சூர் ஆர்டிஸ்ட்ங்கிறது இப்போ இன்னைக்கு அறுபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
நான் தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரேன். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே வேற எந்த குழுவும் அறுபத்தி மூணு வருஷமா நாடகம் போட்டதா சரித்திரம் இல்லை.
ம். சரி, இப்பொழுது அறுபத்தி மூன்று வருடம் ம்
ஸோ எங்களுக்கு அதுதான் முதல் தாய் வீடு நாடகம்.
தாய் வீடு நாடகம். சரி, இப்பொழுது அறுபத்தி மூன்று வருடமாக நீங்கள் அந்த நாடகத்துறையில் இருக்கின்றீர்கள். எவ்வாறான மாற்றத்தை இப்பொழுது நீங்கள் காண்கின்றீர்கள்? அதில் ஏதாவது முன்னேற்றம் இருக்கின்றதா, இல்லை அது பின்னடைவு?
மாற்றம் எல்லாத்துலயும் தான் இருக்கு. மக்கள் வெளியில வந்து ஒரு சினிமா பாக்குறதோ நாடகம் பார்க்கறதோ ஒரு கச்சேரிக்கு வர்றதோ எல்லாமே இப்போ குறைஞ்சு போச்சு. ஏன்னா என்டர்டெயின்மெண்ட் கை வரலையே கிடைக்குது இப்போ எல்லாருக்கும், இல்லைங்களா?
ஆமாம், நிச்சயமாக.
ஒரு காலத்துல நாடகமும் சினிமாவும் மட்டும்தான் மக்களுக்கு என்டர்டெயின்மெண்டா இருந்தது. அப்புறம் டிவி வந்தது.
ம்
இப்போ டிவி கூட வேணாம், கம்ப்யூட்டர் வந்திருக்கு, அது கூட வேணாம், போன்லேயே எல்லாரும் பார்க்கலான்றதுனால இப்போ காம்படிஷன் அதிகமா இருக்கு. ஆனா நாடகத்துக்கும் உண்டான அதுக்குன்னு உண்டான மதிப்பு, அதுக்குன்னு உண்டான ஒரு ஆடியன்ஸ் இருக்கத்தான் செய்யுது. எப்படி கர்நாடக இசைக்கு அப்படியே இருக்கோ அதே மாதிரி இருக்கு. இப்ப சினிமாக்கே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபது படம் ரிலீஸ் ஆனா ரெண்டு படம் தானே ஓடுது. அதனால சினிமா அழிஞ்சிட போதா கிடையாது. அது அதுக்கு ஒரு தனி இடம் இருக்கு, அது எங்களுக்கும் இருக்கு.
ம் ம். சரி, சினிமாவை பொறுத்தவரை இப்பொழுது நீங்கள் சினிமாவிலும் நீண்ட காலமாக நடித்து வருகின்றீர்கள். அதில் எவ்வாறான
நிறைய பண்ணி எழுபத்தொன்னில் ஆரம்பித்தேன் சினிமா நடிப்பு.
ம்
அதான் அவர் பா பாலச்சந்தர் சாரோட அறிமுகத்தோட ஆரம்பிச்சேன்.
ம். இப்பொழுது நிறைய திரைப்படம் வெளிவந்து கொண்டிருக்கின்றது, நிறைய இயக்குநர்கள், நிறைய புதுமுக நடிகர்கள். தற்கால சினிமாவை பற்றி நீங்கள் உங்களுடைய பார்வை என்ன?
என்னுடைய பார்வையில் பார்த்தா புதுமுக இயக்குநர்கள் நிறைய வித்தியாசமா பண்றாங்க, அது நல்லா தெரியுது.
ம்
ஆனா என்னன்னா முன்ன இருந்த கண்டென்ட் ஆஃப் கதை அம்சம் அவ்வளவா இல்லையோங்கிறது எனக்கு ஒரு சின்ன ஃபீலிங். ஏதோ ஒன்று தான் வருது, மற்றபடி எல்லாம் அந்த டெக்னிக்கல் பிரில்லியன்ஸ் தான் ரொம்ப பிரமாதமா பண்ணிட்டு இருக்காங்க இப்போ.
ம்
அது ரொம்ப பிரமாதமா வளர்ந்துருக்கு.
ம்
இன்னைக்கு டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா தமிழ் சினிமா உலகம் வந்து இந்தியாவிலேயே லீடிங்ல இருக்கு, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம்
ஆனா எந்த அளவுக்கு நமக்கு அந்த காலத்துல கிடைச்ச நடிகர்கள் இன்னைக்கு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவ்வளவுதான் என்னுடைய கணிப்பு.
ம் சரி.
என் என் பார்வையில் இன்று நடிப்பு என்பது எல்லாம் ஓகே ஓகே அப்படிதான் என்னால சொல்ல முடியுமே தவிர எக்ஸ்ட்ராடினரி நடிப்புங்கிறது அந்த காலகட்டம் முடிஞ்சு போச்சோங்கிறது என்னுடைய ஃபீலிங். இது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்.
ம் சரி, நீங்கள் அதாவது கே பாலச்சந்தர் அவர்களுடன் நீங்கள் நிறைய திரைப்படங்களில் பணியாற்றியிருக்கின்றீர்கள், நாடக மேடைகளில்.
நிறைய இல்ல, அவரோட படங்கள் மூணு தான் பண்ணேன். பட் அவரோட அறிமுகத்தினால் எனக்கு நிறைய அப்புறம் படங்கள் கிடைச்சது.
ம் சரி, அவருடன் பணியாற்றிய அந்த அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள்.
அவர் வந்து ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட். எதையும் ஆரம்பித்தால் அதை முற்றுப்புள்ளி வச்சு அதை கரெக்ட் இது வரை வரைக்கும் மாட்டார். ஸோ அவர்கிட்ட நாம கத்துக்கிட்டது நிறைய இருக்கு. ஏன்னா நாடக காலத்திலேருந்து நான் அவருடைய நாடகத்தை பார்த்து நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு எதை செஞ்சாலும் அதை பர்ஃபெக்ஷனாக செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோள். அதனால்தான் அவர் எல்லா காலங்களிலும் பரிமளிச்சார். சினிமாவில் அறுபதுலையும் பரிமளிச்சார், எழுபதுலையும் பரிமளிச்சார், எண்பதுலையும் பரிமளிச்சார். தொலைக்காட்சி வந்த அப்புறமும் அவர் பாப்புலராக இருந்தார். ஏன்னா எடுத்துக்கொண்ட செயலை முழு மூச்சுடன் டெடிகேட்டடா செய்வார். அதுதான் நாங்கள் அவர்கிட்ட கத்துக்கிட்டது.
ம் சரி, இப்பொழுது இந்த காலை வேளையில் எங்களுடைய நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு நன்றி. உங்களுடைய அதாவது உங்களுடைய குரலை நிறைய பேர் கேட்டிருப்பார்கள். கண்டிப்பாக உங்களை ஞாபகம் வந்திருக்கும் எல்லோருக்கும்.
நான் நான் கனடாக்கு வந்து ரொம்ப வராது. எண்பத்தொன்பதுல ஒரு முறையும் தொண்ணூத்தாறுல ஒரு முறையும் வந்து என்னுடைய நாடகத்தையே நான் நடத்தியிருக்கேன்.
ஆஹா
அதுக்கப்புறம் இன்னும் வரல நாடகத்துக்கு. ஸோ நாடக ரசிகர்கள் அங்க இருந்தா என்னை அழைத்தால் கண்டிப்பாக வந்து என் நாடகங்களை இன்னும் போட்டுக்கொண்டு இருக்கிறோம், போடத்தான் செய்வேன்.
சரி. ஆஹா சரி, சொல்லுங்கள், இப்பொழுது நாடகத்துறையில் நீங்கள் என்ன செய்து வருகின்றீர்கள்? புதிதாக ஒரு மேடை.
நிறைய நாடகம் இப்போ வந்து நான் நான் நடித்த ஒரு மிகப்பெரிய பிரபலமான படத்தையே திருப்பியும் நாடகமாக போட்டு பெரிய வெற்றியை கண்டது பரீட்சைக்கு நேரமாச்சுங்கிற படம்.
ம்
அது திருப்பி நாடக அது ஒரிஜினல் நாடக வடிவாக இருந்ததுதான், அதுல இருந்து சினிமாவாச்சு. அது மறுபடியும் நாடக வடிவுக்கு கொண்டு சமீபத்துல நவம்பர் அக்டோபர் மாசம் உங்க ஊர் பக்கத்திலே ஒரு பதினஞ்சு இடத்துல டிராமா போட்டு வந்தேன். அமெரிக்கால, கனடா தான் வரல,
அமெரிக்காவில். ம் சரி, அதாவது இப்ப தற்காலிக அதாவது உங்களுடைய நாடக துறையில் அதாவது இப்பொழுது இளைஞர்கள் அதை ஆர்வமாக படித்து வருகின்றார்களா?
போட்டு வந்திருக்கோம். இப்போ சொல்லுங்க. இளைஞர்களுக்கு ஆர்வம் இருக்கிறது. அதான் பெருசா அது வளராததுக்கு காரணம் என்ன, அதுல வந்து சம்பாத்தியம் அவ்வளவாக இல்லை. சினிமா அளவுக்கோ தொலைக்காட்சி அளவுக்கோ சம்பாத்தியம் இருக்க முடியாது.
ம்
அதனால் அது நிறைய பேர் அதுக்கு போக மாட்டாங்க. நாடகத்தை ஒரு ட்ரைனிங் கிரவுண்டா தான் எல்லாரும் வச்சிருக்காங்க.
ம்
என்னைக்குமே நாடகத்துல ப்ரொஃபஷனல் நாடகங்கிறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. அது அந்த காலத்துல டி கே எஸ் சகோதரர்கள், நவாப் ராஜமாணிக்கம் அந்த தான் இருந்தது. அப்புறம் எங்க அப்பா மாதிரி அமைச்சர்கள் தான் நிறைய அந்த நாடகத்தை வளர்த்து வந்தாங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்கு அவங்க தான் வளர்த்து வராங்க இங்க. ஸோ இதுல நாங்கெல்லாம் நாடகம் பண்றோம்னா இதுல வரப்போற பணத்தினால இல்லை, இதுல எங்களுக்கு கிடைக்கிற ஆத்ம திருப்திக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்ஹும். சரி, இப்பொழுது இன்றைய இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து லைக் உங்களுடைய விருப்பத்தில் ஒரு பாடல், அதாவது உங்கள் மனம் கவர்ந்த உங்கள் வாழ்க்கையில் அஹ், ஒரு அனுபவத்தை பெற்று தந்த பாடல் என்று சொல்ல போனால் எந்த பாடலை நீங்கள் விரும்பி கேட்பீர்கள்?
நன்றிங்க. என்னை என்னை மனம் கவர்ந்தவர் சினிமாவில் ஒருத்தரே ஒருத்தர் தான். அது யாருன்னு என் ரசிகர்களுக்கு தெரியும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான்.
ம்ஹும்.
நடிகர் என்று நான் ஒற்றுக்கொள்வது அவர் ஒருத்தரே தான். ஸோ அவருடைய படங்கள்லேருந்து நீங்க எந்த பாட்டு வச்சாலும் எனக்கு மன நிறைவை தரும்.
சரி, நிச்சயமாக நீங்கள் கேட்ட அவருடைய பாடல் இப்பொழுது
நான் ரொம்ப வந்து அவருடைய பாட்டெல்லாம் விசில் மூலமா கூட ஒரு சிடி கொடுத்துருக்கேன். ஸோ அதுல ரொம்ப பாப்புலரான ஒரு சாங் சாந்திங்கிற படத்தை யார் அந்த நிலவுங்கிற பாட்டு, அது இருந்ததுன்னா போடுங்க, சந்தோஷப்படுவேன்.
கண்டிப்பாக அந்த பாடல் உங்களுக்காக இப்பொழுது ஒளிபரப்பாகின்றது. நன்றி. இந்த வேளையில் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு நாங்கள் இன்னும் ஒரு பொழுதில் உங்களை சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி Y.Gee.Mahendran அவர்களே.